Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் உரைநடையில் மறைமலை அடிகள் பற்றி பார்த்தாச்சு. அடுத்த டாபிக் பரிதிமாற் கலைஞர், அவங்கள பற்றி பார்க்கலாம். பரிதிமாற் கலைஞர் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் குறிப்பிடத்தக்கவர் பரிதிமாற் கலைஞர். அவர் எந்த நூற்றாண்டு இறுதியில் வந்திருக்காரு அப்படின்னு தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கா அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டின் இறுதி. அவருடைய பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரியார் என்ற தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். சூரிய நாராயண சாஸ்திரியாருங்கிற பெயரை தான் அவர் என்ன மாற்றிருக்கார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் மாற்றிருக்கார். இவர் எங்கே பிறந்திருக்கார் அப்படின்னா மதுரையை அடுத்த விளாச்சேரி என்ற ஊரில் 1870ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 6ஆம் நாள் கோவிந்த சிவனார் மற்றும் லட்சுமி அம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்திருக்கார். 1870ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 6ஆம் தேதி பிறந்திருக்கார். விளாச்சேரி என்ற மதுரையை அடுத்த விளாச்சேரி என்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவருடைய கோவிந்த சிவனாருங்கிறது அவங்களுடைய தகப்பனார், லட்சுமி அம்மாங்கிறது அவருடைய தாயார். அவருடைய தந்தையிடம் வடமொழி கற்றிருக்கிறாரு. மகாவித்துவான் சபாபதியிடம் தமிழ் பயின்றிருக்கார். அடுத்து இவர் எங்கே இளங்கலை பட்டம் பயின்றிருக்கார் அப்படின்னா சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இளங்கலை பயின்றிருக்கார். இளங்கலை தேர்விலும் தமிழிலும் தத்துவத்திலும் பல்கலைக்கழகத்திலும் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றிருக்கிறார். தான் பயின்ற கல்லூரியில் தத்துவத்துறை பேராசிரியர் பணி வழங்கப்படாததை ஏற்காது தமிழ்துறை பணியை விரும்பி கேட்டு ஏற்றார். இவருக்கு என்ன பணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர் பயின்ற கல்லூரியில் தத்துவத்துறை பேராசிரியர் பணி கொடுத்துருக்காங்க. அதை ஏற்காமல் அவர் தமிழ்துறை பணியை கேட்டு வாங்கியிருக்கார். பிற துறை மாணவர்களும் அவருடைய வகுப்புக்கு வந்து ஆர்வத்துடன் பாடம் கேட்டிருக்காங்க. தமிழ் பயிலும் ஆர்வமுடைய மாணவர்களுக்கு தம் இல்லத்திலேயே சுவைப்பட கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் அழைத்தார். இயற்றமிழ் மாணவர் என அழைத்தவர் யார் அப்படின்னா, யார் அழைச்சிருக்கார் அப்படின்னா அந்த மாணவர்களை தம் இல்லத்திலேயே சுவைபட கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் என்று யார் அழைச்சிருக்கா அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து பாஸ்கர சேதுபதி தலைமையில் பாண்டித்துரை தேவர் மேற்பார்வையில் பரிதிமாற் கலைஞர் உ.வே.சா. ராகவனார் இணைந்து நான்காம் தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. எந்த தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா நான்காம் தமிழ்ச்சங்கம். அடுத்து பரிதிமாற் கலைஞரின் தமிழ் புலமையையும் கவி பாடும் திறமையை கண்டு யாழ்ப்பாணம் சிவை தாமோதரனார் திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை அவருக்கு வழங்கினார். திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை யார் வழங்கியிருக்கா அப்படின்னா சிவை தாமோதரனார். யாருக்கு அப்படின்னா பரிதிமாற் கலைஞருக்கு. பரிதிமாற் கலைஞர் இயற்றிய தனி பாசுரை தொகை என்ற நூலை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பரிதிமாற் கலைஞர் இயற்றிய தனி பாசுர தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜி போப். ஜி தொகை. அடுத்து பரிதிமாற் கலைஞர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்தபோது கல்லூரி முதல்வராக இருந்த ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் மில்லர் என்பார் டென்னிஸ் இயற்றிய ஆர்த்தரின் இறுதி என்ற நூலினை பாடியுள்ளார். வில்லியம் மில்லருங்க டென்னிஸ் இயற்றிய ஆர்த்தரின் இறுதி என்ற நூலினை பாடியிருக்கார். அடுத்து அதில் துடுப்புகளை அசைத்து செல்லும் படகானது அன்னப்பறவை போலுள்ளது என உவமையாக்கப்பட்டிருக்கிறது குறித்து வேறெந்த மொழியிலும் இல்லை, இவ்வுவமை வந்ததில்லை என்றார். பரிதிமாற் கலைஞர் 12ஆம் நூற்றாண்டிலே கம்பராமாயணத்தில் குகப்படத்தில் இத்தகைய உவமை கையாண்டிருப்பது குறித்து விடு நனிதி என்ற பாடலை பாடி கட்டினார். கல்லூரி முதல்வர் அதை கேட்டு வியந்து பாராட்டினார்.
அடுத்து தமிழில் வடமொழி சொற்கள் கலப்பதை கண்டித்தவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தமிழின் பெருமை உணராதோர் தமிழோடு வடமொழி கலப்பதை மணியும் பவளமும் கலந்த மாலை என்றனர். அதாவது தமிழ் மொழி கூட என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா வடமொழி கலப்பதை உணராதவங்க என்ன மாதிரி பழமொழி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மணியும் பவளமும் கலந்த மாலை என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் பரிதிமாற் கலைஞரோ அது மணியும் மிளகாய் பழமும் கலந்த மாலை என்றார். அதாவது அவர் தமிழ் மொழி கூட வடமொழி கலப்பதை அவருக்கு விருப்பம் இல்லை, அதனால மணியும் மிளகாய் பழமும் கலந்த மாலை என்றார். அடுத்து 1902ஆம் ஆண்டில் இவரின் உறுதியான எதிர்ப்பால் பல்கலைக்கழகங்களில் தமிழை நீக்கி வடமொழி கொண்டு வருவது பற்றிய திட்டம் கைவிடப்பட்டது. அடுத்து இவர் ரூபாவதி, கலாவதி போன்ற நற்றமிழ் நாடகங்களை இயற்றியதோடு பெண் வேடம் புனைந்து நடிக்கவும் செய்தார். இவர் எந்த மாதிரியான நாடகங்களை இயற்றியிருக்கார் அப்படின்னா ரூபாவதி, கலாவதி போன்ற நற்றமிழ் நாடகங்களை இயற்றியிருக்கிறார். பெண் வேடம் புனைந்து நடிக்கவும் செஞ்சிருக்கார், பெண் வேடமிட்டும் நடிச்சிருக்கார். அடுத்து மான விஜயம் என்ற இவரது நாடகம் களவழி 40 என்ற இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டது. மான விஜயம் என்ற நாடகம் எந்த இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா களவழி 40. அடுத்து சித்திரக்கவி என்ற நூலையும் குமரகுருபரரின் நீதி நெறி விளக்கத்தினை 51 பாடல்களுக்கு உரை எழுதினார். சித்திரக்கவி என்ற நூலையும் குமரகுருபரரின் நீதி நெறி விளக்கத்தின் 51 பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கார். யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து மூசி பூர்ணலிங்கம் தொடங்கி வைத்த ஞானபோதினி எனும் இதழை நடத்தினார். ஞானபோதினிங்கிற இதழை யார் தொடங்கி வச்சிருக்கா அப்படின்னா மூசி பூர்ணலிங்கம். இதை யார் நடத்தியிருக்கிறா அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தமிழ், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்த இவர் ஆங்கில பாடல்கள் மற்றும் வடமொழி நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அடுத்து மதுரை தமிழ்ச் சங்கத்தரின் செந்தமிழ் இதழில் உயர்தனி செம்மொழி எனும் தலைப்பில் கட்டுரை வரைந்தார். இவருடைய எழுதின கட்டுரை என்னது அப்படின்னா உயர்தனி செம்மொழி. இது எந்த மதுரை தமிழ் சங்கத்தாரின் செந்தமிழ் அப்படிங்கிற ஒரு இதழில் இவர் என்ன கட்டுரை எழுதியிருக்காரு? உயர்தனி செம்மொழி எனும் தலைப்பில் கட்டுரை வரைந்தார். தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அயராது தமிழ் தொண்டாற்றிய அவர் தனது 33ஆம் அகவையில் 2/11/1903 இயற்கை எழுதினார். இவர் எப்போ இறந்திருக்காரு அப்படின்னா 2/11/1903 இறந்திருக்கார். நடுவணரசு இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு சேர்த்துள்ளது. யாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நடுவணரசு யாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது அப்படின்னா பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க.